அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்ச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கணும் அப்போ சாப்பாட்டுக்கு பணம் தேய் அதான் அடி தாங்க முடியாம வளர்ந்தான் கோச்சாங்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கான்ல இனிமேல் நாம போய் அவங்கிட்ட கோச்சாங்கிற பேரை சொன்னாலே பயந்துட்டு பணம் கொடுத்துருவான் ஆஹா இதை நாம யோசிக்கவே இல்லையா இவனுங்க போய் பணம் கேட்டா நம்ம வண்டவாளம் எல்லாம் தண்டவாளம் ஏறிடுமே என்னாது என்னது அவங்ககிட்ட போய் என் பேரை சொல்லி பணம் வாங்க போறீங்களா அவன் மட்டும் இல்லை கொச்சா மண்டையங்கிட்டையும் போய் வசூல் பண்ணிட்டு வரலாம் என்னாது மண்டையும் கிட்டையுமா ஆமா கோச்சா ஆஹா ரெண்டு பேரையும் நான் அடிச்சேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்களே டேய் என்ன கேட்காம அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்கடா ஏன் கோச்சா டேய் அதெல்லாம் வெளியில சொல்ல முடியாதுடா அது என்னன்னு சொல்லு கொச்சா நாங்களும் தெரிஞ்சுக்குவோம் இல்லையா ரவுடியை அடித்தா பப்ளிக்கில் தான்டா வசூல் பண்ணணும் அடி வாங்கின ரவுடி கிட்ட போய் வசூல் பண்ணக்கூடாது புரியுதா அப்படி போய் கேட்டால் நம்மளை பிச்சைக்கார ரவுடின்னு முடிவு பண்ணிடுவான் இது தேவையா நமக்கு அடித்த கெத்தோட அப்படியே சைலண்ட்டாக இருந்துக்கணும் என்ன கொச்சா ரவுடின்னா மிரட்டி மிரட்டி பணம் பறிக்கணும் ஆமாம் நமக்கு யார் பயப்படுறாங்களோ அவங்கக்கிட்ட தான் நிறைய பணத்தை பிடுங்கணும் டீ நல்லா இருக்கிற என் இமேஜை ஸ்பைல் பண்ணிடாதீங்கடா அப்படியே உங்களுக்கு பணம் தேவைன்னா என்கிட்ட சொல்லுங்க என் பேச்சை மீறி எவனாவது அங்கே போனீங்கன்னு வச்சுக்கங்க நான் இந்த ரவுடி தொழிலையே ரிசைன் பண்ணிவிட்டு போயிடுவேன் வேண்டாம் கோச்சா உங்கள் பேச்சை மீறி நாங்கள் போக மாட்டோம் அது ஆஹா நாம் அடி வாங்கினது தெரியாமல் இருக்கு எப்படியெல்லாம் சமாளிக்க வேண்டியதாக இருக்குது கொச்சா உங்கள் பேருக்கு ஒரு குரியர் வந்தது நமக்கு யாருக்குரிய அனுப்பியிருப்பா பிரித்து படிடா ஏற்கனவே பிரித்து படிச்சுட்டோம் கோச்சா புது செருப்பு வாங்க ரெண்டாயிரம் ரூபா பணம் என்னன்னு சித்ரா எழுதியிருக்கு ஆஹா இப்போதான் சொன்னேன் அதுக்குள்ளே நம்ம வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடுச்சு ஐயா கோச்சா உங்களை பிடிக்கலன்னு சொல்லிட்டு செருப்புக்கு மட்டும் எதுக்கு உங்ககிட்ட காசு கேட்கணும் அதானே நீங்கள் செருப்பு வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது செருப்பு பியிற அளவுக்கு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் செருப்புக்கு காசு கேட்டால் கூட அதில் ஒரு அர்த்தம் இருக்குது ஆஹா கரெக்டாக சொல்கிறானே ஐயா டேய் கோச்சா யார் கோச்சா யாருடா அவரை போய் செருப்பால் அடிக்க முடியுமா ஆஹா இன்னும் நம்மளை நம்பிட்டு இருக்காங்களே ஐயா கோச்சா உங்கள் காதலுக்கும் அவங்க கிட்ட செருப்புக்கும் ஏதோ தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறேன் நம்மக்கிட்ட எதுக்கு செருப்பு கேட்டு லெட்ரு போட்டிருப்பா ஆஹா அப்ப முதல்ல நம்மளை செருப்பால் அடிக்கணும் தான் முடிவு பண்ணியிருக்கா அதுக்கப்புறம்தான் கராத்தவளை நம்மளை பொல பொலன்னு பொலந்துருக்கா நல்ல வேலை நம்ம அடி வாங்கினதை நான் சுக்கா எங்கேயுமே சொல்லாமல் அதை அப்படியே செருப்பாக மாற்றிட்டாலையா முடிஞ்சா ஈவினிங் காலேஜ் போகையில் அவளுக்கு ஒரு ஜோடி செருப்பு வாங்கி கொடுப்போம் ஒருவேளை உங்கள் காதல் இந்த செருப்பில் இருந்து கண்டினியூ ஆகலாம் ஆஹா இதுக்கு மேலே ஜெயில தாண்டா கண்டினியூ ஆகும் உங்களை லவ் பண்ணுறேன்னு சொன்னா சிறப்பு வாங்கி கொடுங்க இல்லைனா வேண்டாம் ஆஹா நாம் லவ் சொன்னதுக்கு தான் கரத்த விளை ஸ்டெப்பு போட்டு நம்மளை அடித்தா இப்போ அவ எப்படி சொல்லுவா அடி வாங்கினதை நாம் மறைச்சாலும் அது நம்மளை காட்டி கொடுத்துரும் போல இருக்கு ஐயா இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்